எண்ணமிட்டா அது ஒன்று, எண்ணமிடக்கூடிய தகுதியோடு ஒன்று ஏதோ இருக்குது. அதனால் அது என்ன? அது இப்போ ஒன்று அவன்தானேன்னு எழுதி வச்சுக்குது. ஒன்று அவன்தானே, அவன்தானா இவன் தானா? அதாவது ஒன்று நீங்களா கடவுளா? உள்ள இழுக்கிறீங்களே, அப்போ ஒரு சத்தம் எழும்புது, அதுக்கு பேர் யா. யா உள்ள இழுத்தாவே என்னதான் வரும் சத்தம்? யா. அது முதல். இந்த உலகத்துக்கெல்லாம் சிவாய நமன்னு சொல்லி வச்சுக்கிறான்ல, யான்னு சொல்லி வச்சுக்கிறானே, அது உந்தி. தமிழுக்கு யா ழா சிறப்புன்னு இருப்பாங்க. ழா. நான் சொல்றது ழாவ இல்லை, யா. மேல் நோக்கிய மூன்று கோடு, மேல் நோக்கிய மூணு விஷயம் மேல் நோக்கி இருக்கும். நெருப்பு, காத்து, ஆகாயம். எப்படிதான் இருக்கும்? ஞா ஞா ஞீ ஞீ ஞூ ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞ ஞே டாட்டா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டவு இட்டு சொல்லிப்பாரு, உன் உடம்பு மாறிடும். உள்ளுகிற சக்கரங்கள்லாம் வேலை செஞ்சிடும். உனக்கு வந்து சீடி போட்டு தியானம் பண்ண சொல்லியிருப்பான், உட்காந்துக்கோ, ரிஜிட் your position. ஒரு மயிரும் அவர் நீ சொல்லிப்பாரு, ஆ சொல்லிப்பாரு, உன் உடம்பு கிட்ட வசப்படலைன்னா என்ன கேள், உன் ரத்தம் உன் ரத்த நாணங்கள்லாம் வேற மாதிரி ஆகிடும். என் மொழி அப்படி, நான் பிறந்ததுனால சொல்ல, நான் வேற கிரகத்தில் வேற மொழியிலெல்லாம் பிறந்தவன் நான். என்னென்ப யானை எழுத்தென்ப இவை இரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. வாழும் உயிர்க்கும் இந்த திருக்குறளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குதா? சிங்கம் புலி கரடியெல்லாம் வாழுது, வாழ்கிற உயிரானா? இல்லை, அது வாழலடான்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, மன்னர்களுக்கு ஏற்றபடி அல்லது அரசாளுறவங்களுக்கு ஏற்றபடி உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை தான் நாம் என்றைக்கும் என்ன பண்ணுகிறான், ஃபாலோ பண்ணுகிறோம். சிந்திக்கவே இல்லை. கல்வியாளர்கள்னு சும்மா சொல்லுகிறான். எழுத்துக்கான இலக்கணங்கள்லாம் சொல்லி கொடுத்த எங்கள் தாத்தா என்னை போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க சொல்ல, என் புக்கு அந்த புக்கை பற்றி நீ மொழியை கற்றுக்கலாம், அதில் போட்டு வச்சுது வரி வடிவம்லாம் எப்படி இருக்குது, வரி எப்படி இருக்கணுன்றதை எங்கள் தாத்தா என்ன பண்ணிட்டு போயிறாரு. எனக்கு அந்த புக்கை பற்றி எத்தனை பேர் வச்சுருக்கீங்க தொல்காப்பியம்? என்ன எழுத்துக்கும் ஞானத்துக்கும் சம்மந்தம் இருக்குதான்னா இருக்குதுங்க. ஞானத்துக்கும் சம்மந்தம் இருக்குதான்னா இருக்குது. இந்த இன்ஃபினிட்டு முடிவில்லாமல் போயினுக்கிற எண்ணு மேலே எனக்கு அக்கறை இருக்கக்கூடாது.
இந்த எண்ணு மேலே எனக்கு அக்கறை வந்ததுனால தான் நான் என்ன மறந்துட்டேன். பாரு, இங்கே பிரச்சனை எங்கன்னா நம்பர் தான் பிரச்சனை. இப்போ பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருந்தால் என்ன பண்ண போகிற, எவ்வளோ வேணா இருக்கட்டும் பேங்க் பேலன்ஸு, உனக்கு இப்போ சாவு, என்ன பண்ண முடியும்? நாம யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். எண்களை கடந்து நம்மளால் போக முடியாது. இன்ஃபினிட் நம்மளால் ஆக முடியாது. நானும் ஒன்று விட்டாதான் எண்களை கடந்து போக முடியும். நான் இல்லை அப்படின்னா தான் என்ன ஆக முடியும்? காலமற்ற காலத்துக்கு போனால் நம்பரும் இல்லை, சொல்ல இல்லை, வார்த்தையும் இல்லை. ரொம்ப அமைதி, மௌனம் தான் ரொம்ப சிறந்தது. அங்கே ஒரு ஓசை இருக்குது. இந்த எண்ணெய் எழுத்தம் கடந்தீங்கன்னா ஒரு சத்தம் இருக்குது. அந்த சத்தத்தை போய் கேட்டால் தான் சிறந்தது. செல்வத்துள் செல்வம், நம்பர் எல்லாம் இல்லை, வார்த்தையெல்லாம் இல்லை. செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஒரு யோகியோட அனுபவம் எப்பவுமே நான் தான் நிற்கணும், நடக்கணும், கிளேச விட்டு நிறைய வாட்டி நான் சொல்லிக்கினே இருக்கிறேன். அங்கே போனால் நம்பர்லாம் கிடையாது, வார்த்தையும் கிடையாது.
தெரிவித்தவன் இறைவன் இதை உணர்த்து வருகின்றான். இந்த முனிவன் தன்னை கடந்தவன் என்னை கடக்கிறான். உண்மை உணர்த்திட உபதேசம் தருகிறான் சிவன். இவன் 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 இவை உணர்த்த வருகின்றான். இந்த முனிவன் தன்னை கடந்தவன் என்னை கடக்கிறான். உண்மை உணர்த்திட உபதேசம் தருகிறான் சிவன். இவன் உபதேசம் தருகிறான் சிவன். இவன் சிவன் இவன் இவன்
ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாரில் வைக்கப்படும். எது ஒத்துருதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சி அந்த ஒத்ததோட வாழ ஒத்து போனீங்கன்னா நீங்களும் என்ன பண்ணிடலாம், யோகியா மாறலாம். அந்த திருக்குறளுக்கு சரியான விளக்கத்தை கண்டுபிடிக்க பாருங்க. ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் சத்தியமாக யாரை கூட ஒத்து போக முடியாது. ஒருத்தருக்கு 2 இட்லி, ஒருத்தருக்கு 4 இட்லி, ஒருத்தருக்கு மஞ்சள், ஒருத்தருக்கு சிவப்பு. அந்த ஆள் யாரோ ஒத்து போகிறது சொல்லி வச்சுக்கிறாரு, ஏதோ ஒன்று ஒத்து போகிறத சொல்லி வச்சுக்கிறாரு. திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்றதை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் ஞானத்தின் பக்கம் திரும்பினாலும் சரி, அடியன் காத்துனுக்கிறேன் வந்தாலும் சரி, உங்கள் விருப்பம்.
இவை உணர்த்த வருகின்றான் இந்த முனிவன். தன்னை கடந்தவன் என்னை கடக்கிறான். உண்மை உணர்ந்திட உபதேசம் தருகிறான் சிவன். இவன் உபதேசம் தருகிறான் சிவன். இவன் சிவன் இவன் இவன்.
உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு இப்பொழுது, உன்னை அறிந்திடும் நற்பொழுது, உதவியாய் இருந்திடும் என் மனது.
உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு இப்பொழுது. பிறந்திட்ட இடத்தின் நிழலானி, பிறவிகள் கடந்த மனமானி, நிலையற்ற பொருளின் அரணானி, நிலையான இறையின் துணையானி. உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு இப்பொழுது.
மொழியும் மதமும் நீ அல்ல, முன்னவர் வாழ்வும் உனக்கல்ல, உணர்வும் அறிவும் உனக்கென்றால் உண்மையில் வாழ்ந்திடு உனக்காக. உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு பொழுது. மொழியும் மதமும் நீ அல்ல, முன்னவர் வாழ்வும் உனக்கல்ல, உணர்வும் அறிவும் உனக்கென்றால் உண்மையில் வாழ்ந்திடு உனக்காக. உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு பொழுது. நேற்றைய நட்பே பகையாகும், நெருங்கிய உறவு சுமையாகும், பகையும் சுமையும் உண்டாக வாய்ப்பு தராமல் அழகாக நட்புடன் பழகு நலமாக, உறவுடன் பழகு தெளிவாக. உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு இப்பொழுது. வறுமையை விரட்டு அறிவாக, வளமையை கூட்டு உணர்வாக, உள்ளத்தின் தெளிவே உன்னை காக்கும், தெளிவுடன் செயல்படு வளம் சேர்க்கும். உனக்கென உனக்கென ஒரு பொழுது ஒதுக்கிடு ஒதுக்கிடு பொழுது. அடிமையின் பணிவு பணிவல்ல, அறிவற்ற துணிவு துணிவல்ல, உலகத்தில்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.